நம்ம சேனலில் நேற்றுக்கு முந்தின நாள் போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன், அறிவில்லாத கூட்டம் ஒன்று இருக்குது அப்படின்னு. அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தன் தான் இவன். இவனோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்து மதத்துல இருந்து இந்த கோவில் திருவிழாக்கு சாமி ஆடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீடியோவாக போட்டிருப்பாங்க. அந்த வீடியோவை திருடி இவனோட இன்ஸ்டா பேஜில் போட்டு இந்து மதத்தை எவ்வளோ இழிவாக பேச முடியுமோ அவ்வளோ இழிவாக பேசியிருப்பான் இந்த சொறி பிடிச்சவன். இவன் ஒரு சொறி பிடிச்ச கூட்டத்தை சேர்ந்தவன் தான். இவ்வளோ பேசுகிற இவன் வாழ்க்கையில் ஒரு நாளாச்சும் கோயிலுக்கு போயிட்டு அங்கே என்ன நடக்கு ஏது நடக்குன்னு ஒரு தடவை கூட பார்த்துருக்கவே மாட்டான். ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவான் இந்த சொறி பிடிச்சவன். இந்த சொறி பிடிச்ச நாய்க்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் ஒரு சொறி பிடிச்ச கூட்டம் இருக்குது. இவன் ரீசெண்டாக போட்ட வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னா, தசராக்கு ஆஞ்சநேயர் வேஷம் போட்டிருக்கிறவர் அருள்வாக்கு சொல்கிற மாதிரி வீடியோ போட்டிருப்பாங்க. எங்கள் அண்ணனும் போட்டிருந்தாங்க, நானும் போட்டிருந்தேன். அந்த வீடியோ எடுத்து இவன் வந்து அவரை எவ்வளோ இழிவாக பேச முடியுமோ அவ்வளோ இழிவாக பேசி சாமின்னு ஒன்று கிடையவே கிடையாதுன்னு இந்து மதத்தை ஃபுல்லாக கொச்சப்படுத்துகிற மாதிரி பேசியிருப்பான். இந்த சொறி பிடிச்ச நாய் என்னைக்காவது தசராக்கு முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்து அங்கே என்ன நடக்குன்னு பார்த்துருக்குமா? எது என்ன ஏதுன்னு எதுவுமே பார்க்காம இப்படி பெரிய ஆள் மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு போட்டு இந்த நாய். அந்த வீடியோவில் இந்த நாய் என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட மாநிலத்தை சேர்ந்தவங்க ஏற்கனவே நம்மளை குரங்கு குரங்க சாமியாக கும்பிட்றீங்க அப்படின்னு இழிவாக பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் என்னென்னா இன்னமும் இந்த குரங்க சாமியாக கும்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பான். இந்த சொறி நாய்க்கு தெரியுமா என்னன்னு தெரியல, வட மாநிலத்தில் எத்தனையோ மக்கள் வந்து ராமருக்கு வழிபட்டுட்டு இருக்காங்க. ராமர் கோயிலில் இருக்கிற ஆஞ்சநேயருக்கு வழிபடுவாங்க. நம்மளை விட அதிகமாக அவங்க தான் ஆஞ்சநேயரை ரொம்ப விரும்பி வணங்குவாங்க. இந்த சொறி நாய் அது எதுவுமே தெரியாம பெரிய இவன் மாதிரி எடுத்து வீடியோ தூக்கி போட்டாச்சு. அந்த வீடியோவில் ஏகப்பட்ட கமெண்ட் வந்துச்சு, நீ ஒரு நாளாவது முத்தாரம்மன் கோயிலுக்கு அங்கே என்ன நடக்குன்னு போய் பார்த்துருக்கியா, எதுவுமே தெரியாமல் இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு. இந்த நாய் ஒருத்தர் கூட ரிப்ளை பண்ணலை. இந்த சாமி இல்லை லொட்டு லொசுக்கு இதெல்லாம் உன் சொறி பிடிச்ச கூட்டத்தோட வச்சுக்கணும், வேற எங்கேயுமே இதெல்லாம் காட்டக்கூடாது.